ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான எபிசோட் போச்சுன்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம கண்டஸ்டன்ஸ் பார்த்து செம காண்டாக இருந்திருப்போம். ஆனால் அவங்களுடைய ஃபேமிலிஸ் உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்து மாசான விஷயங்கள் நிறைய பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக அர்ச்சனாவோட அப்பா அம்மா செம்மையாக மாசா பண்ணியிருந்தாங்க. அதேமாதிரி Poornima வோட அம்மா நிறைய விஷயங்கள் Poornima வுக்கு ஹிண்ட் கொடுக்க வந்தாலும் Poornima இங்கெல்லாம் எப்படி வந்து மரியாதை இல்லாமல் வந்துட்டு மிரட்டுறாங்களோ அதே மாதிரி விஷயங்களை Poornima அம்மா கிட்ட பிஹேவ் பண்ண விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். செம்ம காண்டாக இருந்துச்சு. அவங்கள நிறைய இடங்களை வந்துட்டு அவங்க டாமினேட் தான் பண்ணாங்களே தவிர அவங்கள நிறைய விஷயங்கள் சொல்ல விடாமல் தடுத்துட்டாங்க. ஏன்னா நீ சொல்லாத, நான் இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி அவங்க பண்ணது எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயவர்மாவோட அம்மா ரொம்ப ஜோவியலாக பேசின விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. ஆனால் பெருசாக அவங்க வந்துட்டு காமிச்சிக்கல என்னென்ன விஷயங்கள். ஏன்னா ஆல்ரெடி வந்து மக்களோட சப்போர்ட் இல்லாமல் வெளியே போன ஒரு பர்சன் திரும்ப இப்போ தான் உள்ளே வந்தார். பெருசாக வந்துட்டு அவங்க எதுவும் சொல்லலை. ஆனால் விக்ரமோட அம்மா வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பயங்கரமான ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்துட்டு எல்லாரும் வராண்டாவில் உட்காந்துருந்தாங்க ஹாலில். அப்போ வந்து பிக் பாஸ் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஒரு டாஸ்க்கை கொடுத்தார். என்ன டாஸ்க்குனா, இப்போது வீட்டுக்குள்ளே வந்த ஹவுஸ்மேட்ஸோட ஃபேமிலிஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்துட்டு இங்கே வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்தாங்க. அதில் உள்ளே போனாங்க. எல்லாருமே வந்துட்டு பேசி கலசி க எல்லாரும் கலந்து பேசி கடைசியில் அவங்க வாயிலேருந்து வந்த ஒரே ஒரு வார்த்தை விசித்ரா. ஸோ அவங்க எல்லாருமே அதே ஏஜ் குரூப் கேட்டகரி அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அங்கே கொடுத்தாங்களா, அப்படி இல்லைன்னா உண்மையிலேயே விசித்ராவோட அந்த பாசம் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அம்மா அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருந்துச்சா அப்படின்ற விஷயங்கள் தெரியல. ஆனால் எல்லாருமே வந்துட்டு சொன்ன காரணம் அவங்க வந்து அம்மா மாதிரி பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தரமான ஒரு விஷயத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு ஒருமித்த குரலை பிக் பாஸ் கிட்ட அதை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் Poornima அம்மா கிட்ட தான் வந்துட்டு இந்த ஸ்டோர் ரூமில் வந்து இருக்க ஒரு கப்பு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அந்த கப்பை வந்துட்டு அங்கே இருக்கிற ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து விசித்ரா கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. எனக்கு இதுலேருந்து ஒரு பெரிய விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, இதுதான் அப்போ வந்துட்டு கண்டிப்பாக கடைசி வாரமாக விசித்ராக்கு இருக்குமோ. ஏன்னா போகும்போது இந்த மாதிரி ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்களோன்ற மாதிரி டவுட்டும் வந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு கப்பு வந்து விசித்ரா வாங்கியிருக்காங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே பெஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாக அங்கே இருக்கிற ஃபேமிலியில் இருக்கிற அப்பா அம்மாலாம் சேர்ந்து விசித்ராவை தேர்ந்தெடுத்தது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை தவறுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை உண்மையாகவே இந்த கப்பு யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய தரமான கமெண்ட்ஸை கொடுங்க. பாய் நண்பர்களே.